காஞ்சிபுரம் அருகே முதல் நாள் இரவு தன்னை பொண்டாட்டி என அழைத்து கொஞ்சிவிட்டு மறுநாள் வேறு பெண்ணை திருமணம் செய்த இளைஞர் மீது பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் அப்பெண் வழங்கியுள்ள ஸ்கிரீன்ஷாட்ஸ் படு வைரலாகி வருகிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியைச் சேர்ந்த தேவிகா 10 ஆண்டுகளுக்கு முன்பு காஞ்சிபுரம் மதுராந்தக தோட்டத்தெருவை சேர்ந்த கார்த்திக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு குழந்தை உள்ளது. ஆனால் கார்த்திக் முறையாக குடும்பத்தை கவனிக்காமல் மது பழக்கத்திற்கு அடிமையானதால் 7 ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். கடந்த 2020ஆம் ஆண்டு தேவிகா ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தபோது அதே நிறுவனத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்த வையாவூர் பகுதியைச் சேர்ந்த சரத்குமார் என்பவருடன் நட்பு ஏற்பட்டது. தேவிகாவுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதாக தெரிவித்த போதிலும் சரத்குமார் அவரை திருமணம் செய்து கொள்வதாக கூறி காதலிப்பதாக கூறியுள்ளார். வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து பேசியதன் விளைவாக இருவரும் காதலில் விழுந்து ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி போல் வாழ்ந்து வந்த இருவரும் அவ்வப்போது உல்லாசமாக இருந்துள்ளனர். தேவிகா கர்ப்பமடைந்த போது கருவை கலைக்குமாறு சரத்குமார் வற்புறுத்தியதாக குற்றம் சாட்டுகிறார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த சரத்குமார் திங்கட்கிழமை வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது தெரியவந்தது. இதுகுறித்து சரத்குமாரிடம் கேட்டபோது அவரது குடும்பத்தினர் தேவிகாவை ஆபாசமாக திட்டி அனுப்பியுள்ளனர். இதையடுத்து தேவிகா காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க சென்றார்.
என் பேர் தேவிகா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு குழந்த இருக்குது. என் கணவர் வந்து ரொம்ப குடிச்சு அடித்து என்ன அவர் விட்டு போயிட்டார். என்ன 7 இயர்ஸ் ஆகுது என்னை விட்டு போய். அதுக்கப்புறம் நான் என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு போனேன். 2020ல் நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் போய் வேலைக்கு சேர்ந்தேன். அங்கே வந்துட்டு வையாவூரை சேர்ந்த சரத்ன்றவர் வந்து டிரைவராக வந்து வேலைக்கு வந்தார். அவர் வந்து என்கிட்ட பேசி நான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டு என்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே எடுத்துட்டு நகை பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. 5 வருஷத்துல என்னை ஒரு கோயில்லையும் கூட்டின்னு போய் தாலி கட்டிட்டு என் கூட எல்லாமே ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் எல்லாமே இருந்துட்டாரு. இருந்து எனக்கு 4 குழந்தைய கொடுத்து என் அபார்ஷன் பண்ணு அபார்ஷன் பண்ணு, பண்ணாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நான் இப்போ சண்டே அன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட பேசிட்டு போனாரு. அன்னைக்கு வரைக்கும் என் கூட ஒன்னாதான் இருந்தாரு. ஆனா காலையில பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டு.
வீட்டாண்ட போனா அவங்க வீட்டில் என்ன போனா என்னை தகாத வார்த்தையில பேசி அனுப்புறாங்க. இன்னும் உனக்கு வேற ஆம்பளை இல்லையான்னு கேட்டு அனுப்புறாங்க. அவன் நிறைய பொண்ணுங்கிட்ட இதே மாதிரி பேசி எல்லார் பொண்ணுங்க வாழ்க்கையிலயும் விளையாடிட்டு இருக்கான். அவனை தயவு செஞ்சு அவனை நடவடிக்கை எடுக்கணும் அவன் மேல. அவன் இதே மாதிரி விட்டா எல்லா பொண்ணுங்க லைஃப்லயும் இப்படிதான் விளையாடிட்டு இருப்பான். தயவு செஞ்சு அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்ட்டு நான் காவல்துறைக்கு மேல நான் சொல்றேன், ப்ளீஸ்.
செய்தியாளர்களிடம் பேசும்போது சரத்குமாரை நம்பி 1 லட்சம் ரூபாய் கடன் வழங்கியும் 3 பவுன் நகைகளையும் கொடுத்தும் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சரத்குமாருக்கு வேறு பல பெண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனை தட்டி கேட்டால் சரத்குமாரின் குடும்பத்தினர் மிரட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சரத்குமார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தான் இழந்த பொருட்களை மீட்டு தர வேண்டும் எனவும் தேவிகா கோரிக்கை வைத்தார். பேட்டியளித்த பிறகு காவல் அலுவலகத்தில் மனு கொடுக்க சென்றபோது அலுவலக வாசலில் தேவிகா மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.